வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு க வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் இந்த மாடுகளை அவுத்து விடுவாங்க. முதல் காளை வந்து கோயில் காளையை அவுத்து விடுவாங்க. அது ஒரு சமுதாயத்துக்கான அந்த பாரம்பரியமாக எந்த சமுதாயம் நீண்ட காலமாக அதை வந்து முன்னெடுத்துட்டு வராங்களோ அவங்களுக்கான ஒரு அடையாளமாக அதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இந்த பாலமேட்லலாம். இதில் வந்து மஞ்சமலை கோயிலுடைய காளை தேவேந்திரகுல வேளாளர்கள் கிழக்கு தெரு காளைன்னு அறிவிப்பு கொடுப்பாங்க. இந்த அறிவிப்பு கொடுக்கும்போது ஒரு தடவை அமைச்சர் மூர்த்தி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். அவர் டென்ஷன் ஆனது அந்த வீடியோவே இப்பவும் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் ஒரு ஒரு மந்திரியாக இருக்கிறவர் அனைத்து மக்களுக்குமான ஒரு ஜனநாயகவாதியாக தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு வாக்கு வாங்கி ஒரு எம்எல்ஏவாகி மந்திரி ஆகிறவர் வந்து ஒரு சமத்துவத்தோடு நடந்துக்கிடணும். அதெல்லாம் இல்லை. அவர்கிட்ட ஒரு ஜாதி வெறி ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிற மாதிரி அதிலே மைக் பிடிச்சி பேசுவார். என்னப்பா பேசுகிறது ஒன்று செய்கிறது ஒன்று, ஜல்லிக்கட்டு நடத்தணுமா வேண்டாமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. இப்போ அவர் என்ன நினச்சாரோ அதை வந்து இப்போ வந்து கோர்ட்டு வந்து தீர்ப்பாக கொடுத்துருக்குது அப்படின்ற மாதிரி மக்கள் பேசுகிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள், உங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய மக்கள் பேசுகிறாங்க. இது வந்து அரசு வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா அரசுக்கு அரசு வந்து எல்லாருக்குமான அரசு தான், தனி தனிப்பட்ட சாதிகளுக்கான அரசு கிடையாது. இங்கே வந்து ஜாதி கூடாதுன்னு சொல்கிறீங்க, நல்லது தான், நாங்களும் அதை தான் விரும்புகிறோம். ஜாதி கூடாது, ஜாதி வன்மம் கூடாது, ஜாதி வெறி கூடாது, ஜாதிய படுகொலைகள் கூடாது, இதெல்லாம் தான் நாங்களும் சொல்கிறோம். நாங்கள் முதல்ல ஆதரிக்கிறது நாங்கள் தான். அதை நீங்கள் சொல்கிற விஷயங்களை ஆதரிக்கிறோம். அப்படி அப்படிப்பட்ட ஜாதி கூடாதுன்றவங்க ஏன் ஜாதி அடையாளத்தோடு இருக்கிற அனைத்தையும் ஏன் நீக்க மாட்டேன்றீங்க? முதல்ல நீங்கள் நீக்கணும்னா சர்டிஃபிகேட்டில் முதல்ல நீக்கணும், ஸ்கூல் சர்டிஃபிகேட்லேருந்து கொண்டு வரணும். இன்றைக்கி ஜாதி வேண்டான்னு சொல்கிற நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்க போனாவே ஜாதி கேட்குறான், உள்பிரிவு வரைக்கும் கேட்குறான். ஜாதி கேட்குற கேட்டால் ஆர்பிஐ கேட்க சொல்லிச்சு, ரிசர்வ் பேங்க் கேட்க சொல்லிச்சுன்னு பேங்க்கில் சொல்கிறாங்க. இந்த சமீபத்தில் நான் கூட அதை எதிர்கொண்டேன். ஜாதி கேட்குறாங்க, ரிலீஜியன் கேட்குறாங்க, இதெல்லாம் தேவையா இந்த இந்த நாட்டில் சொல்லுங்கள்? இதுக்கு மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் போராடலாம். மத்திய அரசை கூட எதிர்த்து கூட நீங்கள் இதை வந்து நீங்கள் வந்து நிறுத்தலாம். கேட்டால் மத்திய அரசு தான் சொல்லுதுன்றாங்க, ரைட் வச்சுக்கிறோம். முதல்ல நீங்கள் ஜல்லிக்கட்டில் மட்டும் இப்போ ஜாதி பெருமை வேண்டான்னு சொல்கிறவங்க ஏன் ஸ்கூலு, ஏன் ஒரு ஒரு ஜாதி பேர்லேயும் ஸ்கூல் இருக்குது, கடைங்க இருக்குது, வணிக நிறுவனங்கள் இருக்குது.
நீங்கள் எங்கே திரும்பிய திசை எல்லாமே ஜாதி அடையாளம் இருக்குது. தெரு பேர் இருக்குது, ஊர் பேர் இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் நீக்க வேண்டியதானே? ஏன் நீக்க மாட்டேன்றீங்க? கோர்ட்டுன்னா ஒரு ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான் ஜாதி, ஜல்லிக்கட்டில் மட்டும் ஜாதியை சொல்லிட்டால பெரிய ஜாதி வன்மம் வந்துடுது அப்படின்னா எப்படி? எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஜாதி அடையாளமே இல்லாமல் ஆக்குங்க. அதை தான் இந்த தமிழ்நாடு விரும்புது. எல்லா மக்களும் விரும்புகிறாங்க. இதில் வந்து சாதி பாகுபாடே கிடையாது. எல்லா மக்களும் இதை விரும்புகிறாங்க. அரசுகள் மட்டும்தான் தொடர்ந்து ஜாதியை வந்து மக்கள்கிட்ட ஜாதியாக நின்று பிரித்து வைக்கிற வேலையை அரசுகள் செஞ்சுக்கிட்டே இருக்குது, அதிகாரங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்குது. எம்எல்ஏக்கள் செய்கிறாங்க, மந்திரிகள் செய்கிறாங்க, எல்லாருமே செய்கிறாங்க. காரணம், அவங்களுக்கு சாதியாக பிரிஞ்சு நின்னா மட்டும்தான் அவங்களுக்கான ஆதாயத்தை தேட முடியும். அதை வாக்கு வங்கியாக க கன்சாலிடேட் பண்ணி அதை ஓட்டாக அவங்க வாங்கி அவங்க தொடர்ந்து ஜெயிக்க முடியும். அதற்காக அந்த வேலையை செய்கிறாங்க. கண்டிப்பாக ஜாதியை இல்லாமல் பண்ணுங்க. ஜாதி அடையாளங்களை எல்லாத்துலேயும் தூக்குங்க. எதுலேயுமே ஜாதி அடையாளம் வைக்காங்க. ஒரு ஜவுளி கூட முத கொண்டு ஜாதி அடையாளம் இருக்குது. ஒரு ஸ்கூலுக்கு போனால் ஜாதி அடையாளம் இருக்குது. ஆனால் தொடர்ந்து வழக்குகள் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதில் மட்டும் கோர்ட்டு வந்து அந்த வழக்கை வந்து பெரிய அளவில் விசாரணை பண்ணி நடத்தாமல் அதை அப்படியே தள்ளி போடுற மாதிரி இருக்குது. அதில் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்க வேண்டியதானே? ஜல்லிக்கட்டு கொடுத்த மாதிரி ஒரு தீர்ப்பை கோர்ட்டு எல்லாருக்கும் பொதுவானது, அரசு எல்லாருக்கும் பொதுவானது. கோர்ட்டு மனிதனின் கடைசி நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க. ஒரு நீதித்துறை தான் கடைசி நம்பிக்கைன்றாங்க. அப்படிப்பட்ட கோர்ட்டு இந்த மாதிரி விஷயங்களில் முன்னின்று எல்லாத்தையும் தகர்த்தெறிய வேண்டியதானே? சாதி அடையாளமே இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கே செய்ய முடியாது. காரணம், எல்லாரும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு அடையாளத்தோடு தான் இருக்குது. ஜாதி அடையாளம் எல்லாரும் பின்னாடி இருக்குது. ஜட்ஜிகள் பின்னாடியே சாதி அடையாளம் இருக்குது. ஜாதி இல்லைன்னு ஜாதிக்கு எதிராக போராடுறவங்களுக்கு பின்னாடியே ஜாதி அடையாளம் இருக்குது. அப்போ கோர்ட்டு இதற்கான தீவிரமான ஒரு இறுதி முடிவு மாதிரி சாதி அடையாளம் எங்கேயுமே இருக்கக்கூடாதுன்னு எடுத்தால் நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டில் முதல்ல தமிழ்நாட்டில் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இங்கே அதற்கான சாதிய முரண்கள் வந்து மிகப்பெரிய அளவில் தூண்டிவிடப்படுது அப்படின்ற சந்தேகம் பொதுமக்களுக்கு இருக்குது. அதை ஒழிக்கணும் தான் எல்லாரும் விரும்புகிறோம். கண்டிப்பாக சாதி அடையாளங்கள் அனைத்திலும் நீக்க வேண்டும். அப்படி நீக்கணும்னு நினைக்கிற சமுதாய ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், பொது மக்களுக்கான சேவகர்கள் எல்லாரும், வழக்கறிஞர்கள், மிகப்பெரிய வழக்கறிஞர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே அதற்கான பொதுநல வழக்கை போட்டு இந்த விஷயத்தை மிகப்பெரிய தீவிரமான ஒரு பிரச்சனையாக எடுத்து கோ கோர்ட்டு கவனத்துக்கு கொண்டு போய் அதற்கான ஒரு அறிக்கைகளை வாங்கணும், தீர்ப்புகளை வாங்கணும். கண்டிப்பாக ஜாதிய அடையாளங்கள் இல்லாத சமத்துவத்தோட வாழ்கிறதுக்கான ஒரு நாடாக இந்த நாடு மாறணும் மாறணுன்றது தான் என்னுடைய விருப்பமும். கண்டிப்பாக அதற்கான வழக்குகளை வழக்கறிஞர்கள், சமுதாய தலைவர்களிலிருந்து அனைவரும் இதை முன்னெடுத்து செய்யலாம். ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய இதற்கான முன்னெடுப்பை நிறைய பேர் செய்யணும். ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் இல்லை, நிறைய பேர் செஞ்சால் நல்லாயிருக்கும். நன்றி. செம்பூர் மாரிமுத்து குடும்பம், தூத்துக்குடியிலிருந்து.